Hi viewers, welcome to HHH Creations. நம்முடைய தமிழ் வீடியோவில் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் இதே போல் பதிவு ஒன்று கொடுத்துருந்தேன். அதில் சிறந்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள், புலவர்கள், நூலாசிரியர்கள் போன்றோரின் சிறப்பு பெயர்களை பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். இப்போ அதே போல் சிறந்த நூல்களும் அவற்றின் சிறப்பு பெயர்களும் அப்படிங்கிற பார்வையில் ஒரு வீடியோ உங்களுக்கு இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் இருக்கக்கூடிய நூல்களையும் அவற்றிற்கு வழங்கப்படக்கூடிய அடைமொழி பெயர்களையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தேர்வில் சிறப்பாக எழுதுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஒற்றுமை காப்பியம் சிலப்பதிகாரம், உத்திரவேதம் திருக்குறள், வழி நூல் கம்பராமாயணம், நெடுந்தொகை அகநானூறு, முதுமொழி பழமொழி 400, திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணம், குட்டி தொல்காப்பியம் தொன்னூல் விளக்கம், வஞ்சி நெடும்பாட்டு பட்டினப்பாலை, நெடும்பாட்டு அகநானூறு, கற்றறிந்தோர் ஏத்தும் கலி கலித்தொகை, பாணாறு பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை மலைப்படுகடாம், நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டு, பெருங்குறிஞ்சி குறிஞ்சிப்பாட்டு, நறுந்தொகை வெற்றி வேற்கை, உழத்திப்பாட்டு முக்கூடற்பள்ளு, வாக்குண்டு மூதுரை, அகவற்காப்பியம் பெருங்கதை, அறவுரை கோவை முதுமொழி காஞ்சி, வேளாண் வேதம் நாலடியார், திருக்குறள் விளக்கம் நாலடியார், திருக்குறளின் முன்னோடி புறநானூறு, குட்டி திருக்குறள் ஏலாதி, கட்டுவடம் நான்மணிக்கடிகை, கூடற்றமிழ் மதுரை காஞ்சி, வஞ்சி நெடும்பாட்டு பட்டினப்பாலை, புலவராற்றுப்படை திருமுருகாற்றுப்படை, பௌத்த காப்பியங்கள் மணிமேகலை குண்டலகேசி, தமிழர் வேதம் திருமந்திரம், தமிழ் வேதம் நாலாயிர திவ்ய பிரபந்தம், சின்னூல் நேமிநாதம், எண் பெருந்தொகை எட்டுத்தொகை, தூதின் வழிகாட்டி நற்றிணை, இரும்பு கடலை பதிற்றுப்பத்து, தமிழரின் முதல் இசைப்பாடல் பரிபாடல். நெடும்பாட்டு, நெடுங்கணக்கு, நெடுந்தொகை என்ன கேட்டாலுமே அகநானூறு தான்.
தமிழர் களஞ்சியம் புறநானூறு. சமுதாய பாட்டு பெரும்பாணாற்றுப்படை. பாலைப்பாட்டு பட்டினப்பாலை. துண்டு நான்மணிக்கடிகை. பரணியின் தோற்றுவாய் களவழி 40. பசு போற்றும் காப்பியம் மணிமேகலை. உலக வசனம் பழமொழி 400. குட்டி திருவாசகம் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவரின் பாடல்கள். தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் சிலப்பதிகாரம். முதல் சமய காப்பியம் மணிமேகலை. முக்தி நூல் சீவக சிந்தாமணி. மணநூல் சீவக சிந்தாமணி. ஆத்திசூடியின் முன்னோடி முதுமொழி காஞ்சி. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்கலம் கலித்தொகை. இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். இயற்கை அன்பு பெரிய புராணம். இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். தமிழ்ச் சுரங்கம் தமிழ்கவிதை, அதாவது திருவிக்கா எழுதிய தமிழ் கவிதை. காப்பிய பாட்டு குறிஞ்சிப்பாட்டு. அகலகவி குண்டலகேசி. குறிக்கோள் காப்பியம் மணிமேகலை. தமிழரின் வரலாற்றுக் களஞ்சியம் புறநானூறு. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை திருக்குறள். ஓகே வியூவர்ஸ், நம்முடைய சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படிங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.